தங்கம் விலை நாளுக்கு நாள் உயர்ந்து எல்லாரையுமே ரொம்ப அதிர்ச்சிக்குள்ளாக்குது அப்படின்னா, இன்னொரு பக்கம் வெள்ளியோட விலையும் தங்கத்துக்கு ஈக்குவலா உயர்ந்துகிட்டே போறதா பாக்குறோம். அப்படி இன்னைக்கு தங்கம் வெள்ளி இது ரெண்டும் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிருக்கு, இதோட விலை எதை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படிங்கறது தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். தங்கம் அப்படிங்கிறது இந்தியால ரொம்ப முக்கியமான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டா தான் பார்க்கப்படுது. இதுல நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்குது, இல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்க மாட்டேங்குது. தங்கம் வந்து மற்ற இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராடக்டை கம்பேர் பண்ணும்போது பெருசா ரிட்டர்ன்ஸ் கொடுக்கல அப்படின்னு நிறைய பினான்சியல் எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் தங்கத்தை குறை சொன்னாலும் கூட இந்திய மக்கள் மத்தியில தங்கத்தை வாங்கி சேர்க்கிற பழக்கம் அப்படிங்கிறது இன்னைக்கும் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கிறத தான் பாக்குறோம். அப்படி இருக்கும்போது உலக அளவுல பல்வேறு காரணங்கள்னால தங்கத்தினுடைய விலை நாளுக்கு நாள் உயர்ந்துகிட்டே போறதை பாக்குறோம். சர்வதேச அளவுல ஏதாவது போர் சூழல் ஏற்படுது, ஏதாவது ரெண்டு நாடுகளுக்கு நடுவுல சண்டை ஏற்படுது அப்படின்னா அந்த நேரத்துல தங்கம் பயங்கரமா உயர்றதை பார்ப்போம். அது மட்டும் இல்லாம சமீபத்துல அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் மற்ற நாடுகள் மேலெல்லாம் கடுமையான அளவுல டாரிஃப் விதிச்சதை பார்த்தோம். அதை தொடர்ந்து அது மட்டும் இல்லாம இந்தியா மேல 50% வரைக்கும் இந்த டாரிஃப் இருக்கும் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருந்தாரு. இந்த 50%ல 25% இந்தியாக்கான வரி அப்படின்னும் 25% இந்தியா ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய் கொள்முதல் பண்றதுக்காக அவங்களுக்கு நாங்க பெனால்டியா போடுறோம் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாரு. இந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட் இந்திய பங்குச்சந்தையில கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தினதை பார்த்தோம். பங்குச்சந்தை கிட்டத்தட்ட 800 புள்ளிகள் வரைக்கும் இந்த அறிவிப்பின் போது சரிஞ்சதையும் நம்ம பார்க்க முடிஞ்சது. ஆனா இன்னொரு பக்கம் நீங்க தங்கம் மாதிரியான கமாடிட்டி எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த அறிவிப்பு வந்ததுல இருந்தே தங்கம் புதிய உச்சத்தை தொட ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னே சொல்லலாம். அப்படி இருக்கும்போது மாசத்துல முதல் நாள், அதாவது செப்டம்பர் 1ஆம் தேதியான இன்னைக்கு தங்கத்தினுடைய விலை எப்படி இருந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது நேற்றைய விலையை கம்பேர் பண்ணும்போது கிராமுக்கு 85 ரூபாய் உயர்ந்திருக்கு. அதாவது ஆபரணம்லாம் செய்யறதுக்கு பயன்படுத்தப்படுற 22 கேரட் தங்கத்தை பத்தி தான் பேசிட்டு இருக்கோம். இது கிராமுக்கு 85 ரூபாய் உயர்ந்து 975 ரூபாய் அப்படின்னு விற்பனையாச்சு. இதுவே நீங்க ஒரு சவரன் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 680 ரூபாய் அதிகரிச்சு 77,640 ரூபாய் அப்படின்னு விற்பனையாகுது. கடந்த ஒரு வாரத்துல மட்டுமே ஒரு கிராமுக்கு 500 ரூபாய் பக்கத்துல இந்த தங்கம் விலை உயர்ந்திருக்கிறத பாக்குறோம். இதுதான் தங்கம் வாங்குறவங்க, குறிப்பா திருமணம் மாதிரியான விசேஷங்களுக்கு தங்கம் வாங்கணும் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு எல்லாம் கடுமையான அதிர்ச்சியை கொடுத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னொரு பக்கம் முதலீட்டு காரணங்களுக்காக பயன்படுத்தப்படுற 24 கேரட் தங்கத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கிராமுக்கு 85 ரூபாய் அதிகரிச்சு 10,587 ரூபாய் அப்படின்னு விற்பனையாகுது. இதுவே ஒரு சவரன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 84,694 ரூபாய் அப்படின்னு விற்பனையாகிக்கிட்டு இருக்கு. ஸோ தங்கத்தினுடைய விலை இந்த நிலைமையில இருக்கும்போது இன்னொரு பக்கம் நம்ம வெள்ளியை பார்த்தோம் அப்படின்னா வெள்ளியினுடைய விலையும் அதிகமான அளவுல உயர்ந்துட்டு இருக்கிறத பாக்குறோம். குறிப்பா ஒரு கிராம் வெள்ளி எடுத்துக்கிட்டீங்கன்னா கிராமுக்கு 2 ரூபாய் அதிகரிச்சு 136 ரூபாய் அப்படின்னு விற்பனையாகுது. ஒரு கிலோ பார் வெள்ளி எடுத்துக்கிட்டீங்கன்னா 1,36,000 ரூபாய் அப்படின்னு விற்பனையாகுது. ஸோ வெள்ளியினுடைய விலையுமே நாளுக்கு நாள் புதிய உச்சங்களை தொட்டுட்டு போறதை தான் பாக்குறோம். வரலாற்றுல இல்லாத அளவுக்கு தங்கம் வெள்ளி இரண்டுமே அதிகமான அளவுல ரொம்ப சீக்கிரமாவே விலை உயர்ந்துகிட்டு இருக்கிறத பாக்குறோம். நீங்க ரீசெண்ட் டைம்ஸ்ல தங்கமோ இல்ல வெள்ளியோ வாங்கணும்னு பிளான் பண்ணிருந்தீங்களா? இந்த விலையேற்றத்தை பத்தின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கறதெல்லாம் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.